வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். மகரிஷி எதுக்காக ஆசை சீரமைக்கணும் அப்படின்னு சொன்னார்? ஏன்னா அந்த இன்பம் நுகர்வதற்கான ஒரு மனம் நம்மக்கிட்ட இல்லைன்னா, இப்போ பூ இருக்குது, பூ வந்து மனமாக இருக்கிறது, அந்த மனத்தை நாம் விரும்பாமல் போய்விட்டால் அதனால் பயனில்லை. இப்போ இயற்கையான தாகம், பசி அப்படிலாம் எடுக்குது. அந்த தாகத்துக்கும் பசிக்கும் உணவு வேண்டியதாக இருக்குது. அந்த உணர்வுகளை அடக்கக்கூடியதற்கு பொருள் ஈட்ட வேண்டும். இவ்வளோ பொருள் ஈட்டணும், இவ்வளோ பொருள் ஈட்டினாதான் நம்மால் வந்து இந்த பசியையும் மற்ற விஷயங்களையும், உணவு, உடை, இருப்பிடமெல்லாம் நம்மளால் வந்து வாங்கிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தேவை இருக்கிறது. அந்த தேவை காரணமாக எழக்கூடிய ஒரு ஆசை, அதெல்லாம் பூர்த்தி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு மகரிஷி சொல்கிறார். தேவையில்லாமல் சில நேரத்தில் எழும் பாருங்க. நம்ம வந்து ஒரு கடையில் போகிறோம், பிரியாணி சாப்பிட்றோம், ஆசை பிரியாணின்னு போட்டிருப்பான், இல்லை தலப்பாக்கட்டு பிரியாணின்னு போட்டிருப்பான், இல்லை ஒரு மசால் தோசை சூடாக சுட்டு கொடுப்பாங்க. ஆனால் பசி இல்லாமலேயே அந்த ஹோட்டல் பக்கம் போகும்பொழுதே நம்மளுக்கு வந்து மூக்கு தொலைச்சிருது.
வீக்கம்.
தொலைச்சிட்டு நம்மளை அறியாமலே நம்ம நாக்கில் இருந்து எச்சில் சுரக்குது. சுரந்துட்டோடனே நம்ம என்ன பண்ணுறோம், சரி இன்னைக்கு போகலாம், போய் சாப்பிட்லாம்.
போய்
ஆனால் நம்முடைய தேவை அங்கே இல்லை, பசி தேவை அங்கே இல்லை.
ம்.
அப்போ வந்து உடலுக்கு நாம் தீங்கு செய்கிறோம். சரி, இப்போ எனக்கு ஒரு வீடு இருக்கிறது, எனக்கு ஒரு பிள்ளை தான் இருக்கிறான், அவனுக்கு வந்து ஒரு வீடு போதும். இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், 4-5 வீடுகள், 2-3 வீடெல்லாம் குறையும்.
2, 3 வீடு வாங்கிட்டேன். நான்
அரசியலில் சேர்ந்தா நிறைய நிறைய வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வாங்கிட்டா நம்ம என்ன பார்க்கவா போகிறோம்?
10 வீடு கூட வாங்கிட்டேன்.
அப்போதான் அங்கே தான் மகரிஷி என்ன சொல்கிறாரு, பிறர் வளங்களை பறித்தல் அப்படின்னு சொல்கிறார். வேற யாராவது நீங்கள் வாங்காத விட்டீங்கன்னா வேற இல்லாதவன் கஷ்டப்பட்டு கடினமாக உழைச்சி வாங்குவான். நீங்கள் வாங்கிட்டீங்கன்னா அந்த இது வந்து அவனுக்கு அந்த சுகத்தை கொடுக்கக்கூடிய, இன்பத்தை கொடுக்கக்கூடிய விளைவு போயிடுது. அதனால தான் உணவு கூட வந்து நம்ம வீணாக்கக்கூடாது. எங்கேயோ ஒரு விவசாயி உணவை வந்து அந்த நெல் மணிகளை விதைகளாக போட்டு அறுவடை செய்து உரம் போட்டு நீர் பாய்ச்சி தரார் இல்லையா, அதை வந்து வளர்த்து தரும் பொழுது எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பார். அந்த உணவை வந்து வீணாக்குறோம். நம்மளாம் வந்து ஒரு ஹோட்டலுக்கு போகிறோம், இல்லை வீட்லேயே இருக்கிறோம், நம்ம நிறைய உணவை வந்து சாப்பிடாம வேஸ்ட்டாக போகும். இப்போ வந்து நிறைய பேருக்கு வந்து தென்னாப்பிரிக்கா அந்த மாதிரியான இடங்கள்ல, அந்த நாடுகள்லாம் உணவு தேவை அதிகமாக இருக்கிறது. அங்கெல்லாம் ஒரு வேளை தான் சாப்பிடுவாங்க. நிறைய குழந்தைகள், பெரியவர்கள், அவங்கெல்லாம் ஒரு வேளை சாப்பாடு தான் கிடைக்குது. அதனால தான் மகரிஷி வந்து ஒரு செருப்பு தைப்பவன் அவங்ககிட்ட போயிருக்காரு. அவங்ககிட்ட செருப்பை கொடுத்துட்டு கிண்டியில் வேலை செய்யும்போது இது உண்மையான நடந்த கடை, மகரிஷியை பதிவு செய்தது இந்த மனவள கலையில் புத்தகத்தில் பதிவு செஞ்சிருக்கார். கிண்டியில் போயிருக்காரு, செருப்பை தச்சு கொடுப்பான்னு சொல்லியிருக்காரு. அவன் வயிறு வந்து ரொம்ப ஒட்டி போயிருந்தது. நீ சாப்பிட்டியாப்பா இன்னைக்குன்னு கேட்டார். இல்லை சாமி, நான் வந்து இதெல்லாம் எடுத்துகிட்டு போய் இதெல்லாம் உங்களுக்கெல்லாம் தச்சு கொடுத்துட்டு இந்த வருமானத்தில் தான் நான் அரிசி போய் வாங்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கான். மகரிஷி அன்னிலேருந்து ஒரு வேளை சாப்பாடை விட்டார். எவ்வளோ பெரிய விஷயம் அதெல்லாம் ஞானிகளுக்கு வரணும், ஞானிகளுக்கு வரும். அதாவது அந்த விட்டு கொடுத்தல், சகிப்புத்தன்மை, ஏற்றுக்கொள்ளும் தன்மை, பெருந்தகைமை, நுண்மான் நுழைபலன் அறிவு எல்லாமே வந்து பெரிய பெரிய மகான்களுக்கு தான் வரும். ஏன்னா வந்து நம்ம வந்து அதில் பயணித்து கொண்டு இருக்கிறோம். பயணிக்கும் பொழுது நம்ம வந்து தேவையில்லாததா, இது வந்து நம்ம தேவைக்கு மீறிய ஆசை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதை ஒதுக்கிடலாம். இல்லாட்டி இந்த ஆசையினால் எனக்கு இன்பம் வருது, ஆனால் இன்னொருவருக்கு துன்பம் தருகிறது, அந்த ஆசையும் வேணான்னு சொல்கிறார் மகரிஷி. உனக்கும் இன்ப மகிழ்ச்சியை தரக்கூடியதாக இருக்க வேண்டும், மற்றவர்களுக்கு மகிழ்ச்சியை தரக்கூடியதாக இருக்க வேண்டும். அந்த ஆசையை நிறைவேற்றலாம். இல்லை உங்களுக்கு துன்பம் தந்துட்டு அவங்களுக்கு மகிழ்ச்சியை தரக்கூடிய ஆசையை நிறைவேற்றக்கூடாதுன்னு சொல்கிறார். அதுக்கு தான் வந்து இந்த மூன்றினுடன் இனிமை காக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறார். தான், சமுதாயம், இயற்கை. தன்னையும் வருத்திக்கக்கூடாது, சமுதாயத்தில் உள்ள குடும்பம், ஊரார், உலகோர், சுற்றம் இவங்களையும் வருத்தக்கூடாது. அவங்களுக்கு முடிஞ்ச கடமையை நம்ம செய்யணும். இயற்கையை நாம் மதிக்கவும் வணங்கவும் கற்றிருக்க வேண்டும். மதிச்சிருந்தா நேற்று ஏற்பட்ட மாதிரி பூகம்பம் வந்திருக்குமா? வயநாட்டில் யாரும் மதிக்கலை. மதிக்காதனால அதனுடைய வேலையை அது செய்யுது. அதனால தான் மகரிஷி வந்து தான், சமுதாயம், இயற்கை இந்த மூன்றினுடமும் இனிமை காக்க வேண்டும். அதுக்கு வந்து நம்ம துன்பத்தை கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. நம்ம வந்து அவங்களுக்கு துன்பம் கொடுத்தாலும் துன்பம் வரும், நமக்கு துன்பம் கொடுத்தாலும் அது துன்பமாக தான் முடியும். அதனால தான் மனசில் வந்து நல்ல எண்ணங்களையே எண்ண வேண்டும். ஏன்னா மனசுன்றது தெய்வீகத்தின் ஒரு பிரதிபலிப்பு, தெய்வீகத்தின் ஒரு அங்கம். அதை நிறைய பேர் வந்து உணராமல் இருக்கிறாங்க. அதனால தான் வந்து மனசில் கெட்ட எண்ணம்லாம் நினைக்கிறாங்க. ஐயோ இவன் நல்லா இருக்கக்கூடாது அப்படி இப்படின்னு நினைக்கிறோம் இல்லையா? அவனை நல்லா இருக்கணும்னு நினைங்க, நீங்களும் நல்லா இருப்பீங்க. இதுதான் காரணம். இன்னைக்கு சமூக சிக்கல்களுக்கு காரணம் நான் நல்லா இருக்கணும், நீ நல்லா இருக்கக்கூடாது. அப்போ வந்து மனசில் வந்து அந்த நான் நல்லா அவன் நல்லா இருக்கக்கூடாதுன்ற ஒரு சிந்தனை எழுது இல்லையா, அந்த இடத்துல மனசில் வந்து அப்படியே பதிஞ்சு போயிடுது. அது வந்து உங்களுக்கே தான் திரும்ப வரும்.
நீங்கள் நல்லா இருக்கணும்னு வாழ்த்துனீங்கன்னா அந்த வாழ்த்து வந்து பல மடங்காக பெருகி எல்லா இடத்துக்கும் போகும். அதுதான் மகரிஷி வந்து வாழ்க வளமுடன், யாரை பார்த்தாலும் வாழ்க வளமுடன். அதுக்கு தான் வள்ளுவர் சொல்லிட்டார் இல்லையா, இன்னா செய்தாரே ஒருத்தல் அவர் நாண நன்னையும் செய்து விடல் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் வந்து நம்ம சில விஷயங்கள்லாம் வந்து போக போக தான் புரியும். அம்மா கூட சொன்னாங்க, நான் கோவிலுக்கே போகிறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு. என்னோட கருத்து நான் இங்கே பதிவு செய்ய விரும்புகிறேன் என்னென்னா, நம்ம ஆரம்ப கல்வி படிப்போம். ஆரம்ப கல்வியில் 1ஆம் வகுப்பு முதல் 10ஆம் வகுப்பு வரை அல்லது 12ஆம் வகுப்பு வரை எல்லா பாடத்தையும் சேர்த்து தான் படிப்போம். தமிழ், ஆங்கிலம், இயற்பியல், வேதியியல், உயிரியல், புவியியல் எல்லாமே சேர்த்து தான் படிப்போம், கணிதம். ஆனால் ஒரு காலேஜ் லெவலில் போகும்பொழுது தனித்தனியாக எடுத்து படிப்போம், மருத்துவம், பொறியியல் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த யோகங்கள்லாம் இருக்குது, பக்தி யோகம், ஞான யோகம், ராஜயோகம் அப்படின்னு சொல்லிட்டு, ஞான யோகம் சொல்லிட்டு. அந்த யோகம்லாம் வந்து எல்லாம் கலந்த யோகம்தான் நம்மளால் பண்ண முடியும் இப்போதைக்கு. ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜில் வந்து மனசு வந்து மாறி ஒரு யோகத்தில் நிலை பெறுது பாருங்கள். அது பக்தி யோகமாக இருக்கட்டும், அது ராஜயோகமாக இருக்கட்டும், ஞான யோகமாக இருக்கட்டும், கர்ம யோகமாக இருக்கட்டும், அதில் வந்து நம்ம போகும் பொழுது தான் அந்த வழியாகவே பயணிப்போம். மகரிஷி சொல்லக்கூடிய ஞான யோகம், பக்தி யோகமும் தாழ்ந்தது கிடையாது. பக்தியின் மூலம் பல நாயன்மார்கள், 63 நாயன்மார்கள் முக்தி அடைஞ்சாங்க. அதனால் வந்து இதை நம்ம வந்து கலந்தே பண்ணுவோம். என்னுடைய இது கருத்து அதான், இயற்கையை வழிபட வேண்டும். அது வந்து ஏதோ ஒரு வடிவத்தில் தான் நம்மளால் வழிபட முடியும். நம்ம அவ்வளோ பெரிய மகான்கள்லாம் கிடையாது. அதனால் வந்து நம்ம வணங்கி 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 மனதை உயர்த்தி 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 ஒரு நிலைக்கு போகும்பொழுது அந்த மனதையே ஒரு வழி சொல்லும். நீ கர்ம யோகத்தில் செல், நீ வந்து பக்தி யோகத்தில் செல், நீ ஞான யோகத்தில் செல், நீ ராஜ யோகத்தில் செல் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ வந்து விடாமல் அந்த வழியை பின்பற்றி நம்மளும் வந்து மகான்களின் நிலைக்கு உயரலாம். இந்த ஆசை தவறு கிடையாது. இந்த ஆசையினால் என்ன துன்பம் யாருக்கு வரப்போகுது? நமக்கு வருமா? நம்மளும் அடைய வேண்டிய உயர்ந்த பட்ச இலக்கான அறிவின் முழுமை பேரை அடைவோம். அதே போல் மற்றவர்களுக்கும் நன்மை செய்வோம். இதனால் மற்றவர்களுக்கும் தீங்கு கிடையாது. தான், சமுதாயம், இயற்கை இவற்றுக்கு எல்லாம் வந்து இனிமை, இவற்றுடன் கூட இனிமை காப்போம். காக்கும் பொழுது நிச்சயமாக வந்து துன்பம் கிடையாது. அதனால் அந்த நிலையை நோக்கி பயணிப்போம். அதனால் இந்த யோகம் சிறந்தது, அந்த யோகம் சிறந்ததெல்லாம் அப்படிலாம் பார்க்கணும். உங்களுக்கு எந்த யோகம் பிடிக்குமோ செய்யுங்க. ஆனால் இங்கே வந்துட்டு மகரிஷி சொல்லக்கூடிய கருத்துக்கள்லாம் உள்ளே வாங்கி அதுபடி பயிற்சி பண்ணுங்க. இப்போ ஆசை சீரமைத்தல் சொல்லியிருக்காரு, சினம் தவிர்த்தல் சொல்லியிருக்காரு, அந்த மாதிரி வந்து கவலை ஒழித்தல் அந்த மாதிரி சொல்லியிருக்காரு, நான் யார் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி நம்ம வந்து அந்த பயிற்சியெல்லாம் வந்து மெது மெதுவாக மெது மெதுவாக பண்ணிட்டு வரணும். ஏன்னா நம்ம எடுத்த உடனே வந்து அந்த நிலையை வந்து அடையிறது ரொம்ப ரொம்ப சிரமம். அதுக்கு தான் மாணிக்கவாசகர் சொல்லியிருக்கார், அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி. அதை நினைக்காம எதுவுமே நிறைவேறாது. அந்த அருட்பேராற்றல் நினைக்கணும், இவங்களுக்கு முக்தி வரணும், அவங்களுக்கு முக்தி வரணும்னு சொல்லிட்டு அந்த அருட்பேராற்றல் நினச்சாதான் எல்லாத்துக்குமே கை கொடுக்கும். அது வரைக்கும் நம்மளுடைய கர்மங்கள், நம்மளுடைய செய் வினைகள், செயல் வினைவுகள், செயல் வினை பதிவு இருக்கு இல்லையா, அது எல்லாமே நம்மளை சுற்றி வந்துக்கிட்டே தான் இருக்கும். அதுதான் ஆசையாக மாறி வரும், அதுதான் கவலையாக மாறி வரும், அதுதான் துன்பமாக வரும், அதுதான் நோயாக வரும். நம்ம என்ன பண்ணுவோம், நான் ஒன்றுமே செய்யலை, 5 வருஷமாக நல்லது தான் பண்ணிட்டு வந்தேன், எனக்கு நோய் வந்துருச்சுன்னு சொல்லுவோம். ஆனால் 5 வருஷத்துக்கு முன்னாடி. அதனால் வந்து ஆசையை வந்து சீரமைச்சு நமக்கும் நல்லதாக இருக்கணும், மற்றவர்களுக்கும் நல்லதாக இருக்கணும்னு தான் இந்த தலைப்பில் வந்து மகரிஷி சொல்கிறாங்க. வாழ்க வளமுடன்.